வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் தமிழில் வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்றுகள், வினையால் அணையும் பெயர், வினையெச்சம், தொழிற்பெயர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வினைமுற்றுகள். ஒரு பொருள் செய்த தொழிலை குறித்து வந்து முற்று பெற்ற சொல் வினைமுற்று எனப்படும். இது திணை, பால், எண், இடம், காலம் காட்டும். வேற்றுமை ஏற்காது. எடுத்துக்காட்டு: பாடினார், வீழ்ந்தான். வேர்ச்சொல் வினைமுற்று. அலறு அலறினார். அறு அறுத்தான். அடி அடித்தார். அறி அரிந்தார். அரி அரிந்தான். அஞ்சு அஞ்சினார். அகழ் அகழ்ந்தார். அழை அழைத்தான். இயம்பு இயம்பினார். இயற்று இயற்றினார். இசை இசைந்தாள். உண் உண்டான். உடை உடைத்தார். உழு உழுதார். உணர் உணர்ந்தார். எழு எழுந்தான். எழுது எழுதினார். எய் எய்தான். ஏந்து ஏந்தினார். ஒடி ஒடித்தான். ஒழி ஒழித்தார். ஓடு ஓடினார். ஓடு ஓடியது. ஓடு ஓடினார் ஓடியது. கல் கற்றான். காண் கண்டான். கிழி கிழி கிழித்தது கிழித்தான். குடி குடித்தான். குத்து குத்தினார். குறை குரைத்தது. கூறு கூறினார் கூறினான். கேள் கேட்டார். கொள் கொண்டார். கொய் கொய்தது. கொடு கொடுத்தான். செல் சென்றார். செப்பு செப்பினான். தாக்கு தாக்கினார். தின் தின்றது. தூக்கு தூக்கியது. தேர் தேர்ந்தது தேர்ந்தார். நறுக்கு நறுக்கினார். நடி நடித்தாள். நல்கு நல்கினாள். நடு நட்டது. நேர் நேர்ந்தார். நோக்கு நோக்கினார். படு படுத்தார். பறி பறித்தான். படி படித்தான். பருகி பருகினான். பற பறந்தது. பாய்ச்சு பாய்ச்சினார். பார் பார்த்தான். பிழை பிழைத்தான். பிள பிளந்தான். பூண் பூண்டார். பூசு பூசினார். பெறு பெற்றான். பேசு பேசினார். பொறு பொறுத்தான். போ போனார். வளர் வளர்ந்தது. வரை வரைந்தான். வா வந்தார். விரும்பு விரும்பினார். வில் விற்றான். வீழ் வீழ்ந்தான். விடு விடுத்தார். வெட்டு வெட்டினான். வை வைத்தான். அடுத்து வினையெச்சம். கருத்து முற்று பெறாமல் எஞ்சி நிற்பது வினையெச்சம் எனப்படும். வினைமுற்றுகளை தழுவி நின்று பொருள் முடிவை உணர்த்துகின்றன. தெரிநிலை வினையெச்ச விகுதிகள் உ இ. எடுத்துக்காட்டு: ஒடி வீழ்ந்து. வேர்ச்சொல் மற்றும் வினையெச்சம். அலறு. அலறு என்ப என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் அலறி. அறு என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் அறுத்து. அடி அடித்து. அரி அரிந்து.
அஞ்சு அஞ்சி, அகழ் அகழ்ந்து, அழை அழைத்து, இயம்பு இயம்பி, இயற்று இயற்றி, இசை இசைந்து, உண் உண்டு, உடை உடைத்து, உழு உழுது, உணர் உணர்ந்து, எழு எழுந்து, எழுது எழுதி, எய் எய்து, எழு எழுந்து, ஏந்து ஏந்தி, ஒடி ஒடித்து, ஒழி ஒழித்து, ஓடு ஓடி, ஓது ஓதி, கல் கற்று, காண் கண்டு, கிழி கிழித்து, குடி குடித்து, குத்து குத்தி, குறை குறைத்து, கூறு கூறி, கேள் கேட்டு, கொள் கொண்டு, கொய் கொய்து, கொடு கொடுத்து, செல் சென்று, செப்பு செப்பி, தாக்கு தாக்கி, தின் தின்று, தூக்கு தூக்கி, தேர் தேர்ந்து, நறுக்கு நறுக்கி, நடி நடித்து, நல்கு நல்கி, நடு நட்டு, நோக்கு நோக்கி, படு படுத்து, பறி பறித்து, படி படித்து, பற பறந்து, பாய்ச்சு பாய்ச்சி, பார் பார்த்து, பிழை பிழைத்து, பிள பிளந்து, பூண் பூண்டு, பூசு பூசி, பெறு பெற்று, பேசு பேசி, பொறு பொறுத்து, போ போய், வளர் வளர்ந்து, வரை வரைந்து, விளம்பு விளம்பி, விடு விடுத்து, வில் விற்று, வீழ் வீழ்ந்து, வெட்டு வெட்டி, வை வைத்து. வினையாலணையும் பெயர். வினைமுற்று ஒன்று பெயர்ச் சொல்லின் தன்மையைப் பெற்று வேற்றுமை உருபை ஏற்கத் தக்கதாக இருப்பின் அது வினையாலணையும் பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு: ஓடியதை, வீழ்ந்தவனை. வேர்ச்சொல் மற்றும் வினையாலணையும் பெயர். அலறு என்பதன் வினையாலணையும் பெயர் அலறியவன். அறு அறுத்தவனை. அடி அடிப்பாரை. அறி அறிந்தவரை. அறி அறிந்தவரை. அஞ்சு அஞ்சியவனை. அகழ் அகழ்ந்தவன். அழை அழைத்தவர். இயம்பு இயம்பியவர். இயற்று இயற்றியவன். இசை இசைந்தவள். உண் உண்டவர் உண்டவனை. உழு உழுதவன். உணர் உணர்ந்தவன். எழு எழுந்தவன். எழுந்தவன் அல்லது எழுந்தவனை. எழுது எழுதியவர். ஏந்து ஏந்தியவர். ஒடி ஒடித்தவள் அல்லது ஒடித்தவன். ஒழி ஒழித்தவன். ஓது ஓதியவர். கல் கற்றவன். காண் கண்டார் கண்டாரை. கிழி கிழித்ததை, குடி குடித்தவர், குத்து குத்தியவன், குறை குறைத்ததை, கூறு கூறியதை, கேள் கேட்டவர், கொல் கொண்டானை கொண்டவன், கொய் கொய்தவன், கொடு கொடுத்தவன், செல் சென்றவன், செப்பு செப்பியவன், தாக்கு தாக்கியவன், தின் தின்றவன், தூக்கு தூக்கியவன், தேர் தேர்ந்தவன், நறுக்கு நறுக்கியவன், நடி நடித்தவள், நல்கு நல்கிய நல்கினவன், நடு நட்டவன் நட்டவனை, நோக்கு நோக்கியவன், படு படுத்தவன், பறி பறி பறித்தவர், படி படித்தவன், பற பறந்ததை, பாய்ச்சு பாய்ச்சியவன், பார் பார்த்தவன், பிழை பிழைத்தவர், பிள பிளந்தவன், பூண் பூண்டவன், பூசு பூசியவன், பெறு பெற்றவன், பேசு பேசியவர், பொறு பொறுத்தவர், போ போனவன், வளர் வளர்ந்ததை, வரை வரைந்தவன், வா வந்தவன், விரும்பு விரும்பியவர், விடு விடுத்தவன், வில் விற்றவன், வீழ் வீழ்ந்தவன், வெட்டு வெட்டியவன், வேய் வேய்ந்ததை, வை வைத்தவன். அடுத்து தொழிற்பெயர். தொழிலை காட்டுவது தொழிற்பெயர் எனப்படும். தொழில் என்பது ஒரு பொருளின் புனைப்பெயர்ச்சியோ அல்லது ஒரு செயலையோ குறிக்கும். எடுத்துக்காட்டு ஆட்டம், மகிழ்ச்சி, அசைதல். வேர்ச்சொல் தொழிற்பெயர். அலறு அலறல். அலறு என்பதன் தொழிற்பெயர் அலறல். அறு அறுத்தல், அடி அடித்தல், அறி அறிதல், அறி அறிதல், அஞ்சு அஞ்சுதல், அகழ் அகழ்தல், இயம்பு இயம்புதல், இயற்று இயற்றுதல், இசை இசைதல், உண் உண்ணல், உடை உடைப்பு, உழு உழுதல், உணர் உணர்தல், எழு எழுதல், எழுது எழுதுதல், எய் எய்தல், ஏந்து ஏந்துதல், ஒடி ஒடித்தல், ஒழி ஒழிதல், ஓடு ஓடுதல், ஓது ஓதல், கல் கற்றல். Thank you.